You know, there was an evangelist called Philip.
Philip என்கிறதான ஒரு சுவிசேஷகன் இருந்தார்.
You read about him in Acts chapter twenty-one,
அப்போஸ்தலர் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே அந்த பிலிப்பை குறித்து வாசிக்கிறோம்.
verse nine, uh, verse eight, it says, we stayed in the house of Philip the evangelist.
அப்போஸ்தலர் இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். பிலிப்பு என்கிறதான ஒரு சுவிசேஷனுடைய வீட்டிலே அவர்கள் தங்கியிருந்தார்கள்.
This man had four daughters.
இந்த மனிதனுக்கு நான்கு மகள்கள் இருந்தார்கள், குமாரத்திகள் இருந்தார்கள்.
And those Jewish people were like Indian people.
அந்த யூத மக்கள் இந்திய மக்களைப் போலத்தான் இருந்தார்கள்.
They're always disappointed when a daughter is born.
ஒரு பெண் பிள்ளை பிறந்து விட்டால், ச்சே, இந்த முறையும் பெண் பிள்ளை என்று அவர்கள் ஏமாற்றம் அடைவார்கள்.
So when the daughter is born, oh, they say, never mind, next time you'll have a son.
அவங்க ஒரு மகள் பிறக்கும் பொழுது, பரவாயில்லை, கவலைப்படாதீர்கள், அடுத்த முறை கண்டிப்பாக பையன் பிறப்பான்.
Second, daughter.
அடுத்த முறை மீண்டும் பெண் பிள்ளை பிறந்து விட்டாள், கவலைப்படாதீர்கள், தேவனிலே நம்பிக்கையா இருங்கள்.
Never mind, trust God. Third child,
மூன்றாவது ம-, பிள்ளை பிறக்கிறது, அதுவும் பெண் பிள்ளை.
daughter. Fourth child,
நான்காவது பிர-, பிரசவம் பெண் பிள்ளை.
daughter. Oh, what to do?
என்ன செய்வது? நாலு பெ-, பெ-, பொம்பளை பிள்ளைங்களை வைத்துக் கொண்டு என்ன செய்வது?
But Philip was not like that.
பிலிப்பு அப்படி அல்ல.
He said, I am living in the new covenant.
நான் புது உடன்படிக்கையின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
In the new covenant, God says he'll pour out the Spirit. Even the daughters will prophesy.
குமாரர் மேலும் குமாரத்திகள் மேலும் என் ஆவியை ஊ-, ஊற்றுவேன், குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
So he trained his four daughters.
ஆகவே தன்னுடைய நான்கு மகள்களையும் குமாரத்திகளையும் பயிற்சி கொடுத்தார்.
You girls may not stand in the pulpit in the church.
பெண்கள் ஒருவேளை உங்கள் சபையிலே மேடையிலே நிற்காமல் இருக்கலாம்.
That's what Philip told his daughters.
பிலிப்பு அப்படித்தான் தன்னுடைய குமாரத்திகளுக்கு சொன்னார், கவலைப்படாதீர்கள்,
Don't worry. You will meet so many girls in your school.
உங்களுடைய பள்ளியிலே எத்தனையோ பெண் பிள்ளைகளை சந்திப்பீர்கள்.
There are so many girls you play with.
நீங்கள் விளையாடும் பொழுது எத்தனையோ பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
There's so many girls you meet in the, uh, houses you go to.
நீங்கள் போகிற வீடுகளிலே அநேக பிள்ளைகள் இருப்பார்கள்.
So many come here.
அநேகர் இங்கே வருகிறார்கள்.
And these girls, they grow up, become teenagers, they have so many problems.
இந்த பெண் பிள்ளைகள் வளரும் பொழுது, பதின் பருவத்துக்கு வரும் பொழுது எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள்.
You four of you, speak the word of God to them.
நீங்கள் நான்கு பேரும் அவர்களிடத்தில் தேவனுடைய வார்த்தையை பேசுங்கள்.
And he trained them up so well
அவர்களை நேர்த்தியாக பயிற்சி கொடுத்து நடத்துகிறார்.
that all four girls became wholehearted Christians.
அந்த நான்கு குமாரத்திகளும் முழு இருதயமுடைய கிறிஸ்தவர்களாய் மாறினார்கள்.
And they would speak God's word to all their friends.
அவர்கள் தங்களுடைய நண்பர்களுக்கு, சிநேகிதிகளுக்கெல்லாம் தேவனுடைய வார்த்தையை பேச ஆரம்பித்தார்கள்.
If they somebody came to the house, they didn't watch television, they shared the word of God with them.
யாராவது தங்களுடைய வீட்டுக்கு வந்தால் அவர்களையும் உட்கார்ந்து கொண்டு டிவி பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள், தேவனுடைய வார்த்தையை பேசினார்கள்.
They didn't have T V those days, but whatever they had.
அந்த நாட்டில் டிவி இருக்கிறதா என்று நீ கேட்கார்கள். என்ன இருந்தோ இருந்தாலும் சரி, அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பேசினார்கள்.
But, but you know, girls can waste their time with so many things.
பெண் பிள்ளைகள் பல காரியங்களிலே தங்களுடைய நேரத்தை வீணடிக்கிறார்கள்.
But Philip trained his daughters to share God's word with all their girl, girlfriends.
ஆனால் பிலிப்புவோ தன்னுடைய குமாரத்திகள் தங்களுடைய சிநேகிதர்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக பயிற்சி கொடுத்தார்.
And they had such a testimony that everybody knew these girls are always sharing God's word.
எப்படிப்பட்ட சாட்சி அவர்களுக்கு இருந்தது என்று சொன்னால் எல்லாருமே அறிந்திருந்தார்கள், இவர்கள் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்று.
Why did God give Philip four daughters and not four sons?
ஏன் பிலிப்புவுக்கு தேவன் நான்கு மகன்களை கொடுக்காதபடி நான்கு மகள்களை கொடுத்தார்?
Was it God made some mistake?
அங்கே தேவன் தவறு செய்து விட்டாரா?
Was it some accident?
அல்லது தற்செயலாக நடந்து விட்டதா?
Sometimes today when somebody has a child, they say that is an accident.
சில சமயத்திலே இன்று சிலருக்கு பிள்ளைகள் உருவானால் அது அஹ், தவறுதலாக உருவாகிவிட்டது, தற்செயலாக நடந்து தற்செயலாக நடந்து விட்டது என்று சொல்கிறார்கள்.
There is no, with, with God there is no accident.
தேவன் என்னை பொறுத்த வரத்திலே தற்செயலாக என்று ஒன்றுமில்லை.
He, like I said yesterday, before the worlds were created, he knew these girls going to be born to Philip.
நேற்றைய தினத்தில் நான் சொன்னேன் அல்லவா, உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே இந்த மகள்கள் பிறக்கப் போகிறார்கள் என்பதை ஆண்டவர் அறிந்திருந்தார்.
To Philip.
பிலிப்புவுக்கு
And he decided, uh, they must, Philip must have four girls.
our தீர்மானித்தார். பிலிப்புவை அறிந்திருந்தார். பிலிப்பு பிறக்க போகிறார் இருந்தார். பிலிப்புவுக்கு நான்கு மகள்கள் பிறக்க வேண்டும் என்பதையும் தீர்மானித்திருந்தார்.
Why?
ஏன்?
Because in that area there were so many girls who needed to find Jesus.
அந்த பகுதியிலே, அவர்கள் வாழ்ந்த பகுதியிலே அநேக பெண் பிள்ளைகள் இயேசுவை கண்டுகொள்ள வேண்டும் என்ற ஒரு தேவை இருந்தது.
And like in our Indian society, those men could not go and witness to those girls.
இந்திய கலாச்சாரத்தை போலவே ஆண்கள் போய் அந்த பெண்கள் வாழக்கூடிய பகுதியிலே சா- இயேசுவை பற்றி சொல்ல முடியாது இருந்தது.
So God needs girls also to be prophesying for him.
ஆகவே தேவனுக்கென்று தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடியதான பெண் பிள்ளைகளும் தேவனுக்கு தேவை.
But for that also, the father and mother must tr- train the children.
அதற்கும் கூட தகப்பனும் தாயும் அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும்.
See, prophesying does not mean only standing in the pulpit.
தீர்க்க தரிசனம் சொல்லுவது என்பது மேடையில் நின்று பேசுவது மட்டுமல்ல.
What does it mean when it says they prophesied, all four of them?
இங்கே நாலு குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள் என்று அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று ஒன்பதிலே வாசிக்கிறோம். அதனுடைய பொருள் என்ன?
See First Corinthians fourteen
ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம்.
and verse one.
ஒன்றாம் வசனம்,
Oh, sorry, verse three.
மூன்றாம் வசனம்.
This is the meaning of prophecy today.
இன்றைக்கு தீர்க்க தரிசனம் என்று சொன்னால் இதுதான் அதனுடைய அர்த்தம்.
To speak to people for edification, exhortation, consolation.
தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்கதாக பேசுகிறான்.
It does not have to be in a pulpit.
அவன் மேடையில் இருந்துதான் பேசுவென்ற தி- நியதி இல்லை.
You can sit in your room in your house. Some sister comes to the house.
உங்களுடைய வீட்டிலே ஒரு அறையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வேறொரு சகோதரி உங்கள் வீட்டுக்கு வருகிறார்கள்.
One woman comes there, and you are one woman sitting there, and you are prophesying to that woman.
அங்கே ஒரு ஸ்திரீ வருகிறாள். நீங்கள் அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அவர்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லலாம்.
What are you doing? You are prophesying, speaking for edification, exhortation, consolation.
நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? தீர்க்கதரிசனம் சொல்லும் பொழுது பக்தி விருத்தியை பேசுகிறீர்கள், புத்தி சொல்லுகிறீர்கள், ஆறுதல் சொல்லுகிறீர்கள்.
So Philip had these four daughters, and that's what they were doing to all the girls who came to their house.
பிலிப்புவுக்கு நான்கு குமாரத்திகள் இருந்தார்கள். அந்த நான்கு மகள்களும் வீட்டுக்கு வருகிற இடத்துல இதைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள்.
That'd be wonderful if you have four daughters like that.
இது போல உங்களுக்கு நாலு மகள்கள் இருந்தால் எவ்வளவு அற்புதமா இருக்கும்.
I'd be delighted if I have ten daughters like that,
இது போல எனக்கு பத்து பெண் பிள்ளைகள் இருந்தால் நான் சந்தோஷமா இருப்பேன்.
who can share God's word with others.
மற்றவர்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மகள்கள்,
That's better than having useless sons who don't live for God.
தேவனுக்கென்று வாழாத பிரயோஜனமற்ற மகன்கள் இருப்பதை காட்டிலும் இது எவ்வளவோ மேல்.
Don't just think whether you got a son or a daughter.
மகன் பிறந்தால் மகள் பிறந்தால் என்ன?
Eunice had a son, but Philip had four daughters.
யூனிக்கேளுக்கு ம-, மகன் இருந்தான், ஆனால் இந்த பிலிப்புவுக்கு நான்கு மகள்கள் இருந்தார்கள்.
It makes no difference.
எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை.
The promise in the new covenant is
புதிய ஏற்பாட்டினுடைய வாக்குத்தத்தம் என்னவென்றால்,
Acts of the Apostles chapter two,
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம்
verse seventeen, I'll pour out my spirit on all mankind,
பதினேழாம் வசனம், என்னுடைய ஆவியை எல்லா மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன்,
and your sons and your daughters will prophesy.
அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
Not only your sons, your daughters also will prophesy.
உங்களுடைய குமாரர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
We want all of our children to prophesy.
நம்முடைய எல்லா பிள்ளைகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களா இருக்க வேண்டும்.
If you have one son or ten sons, if you have one daughter or ten daughters, claim this promise.
உங்களுக்கு ஒரு மகன் இருந்தாலும் பத்து மகன்கள் இருந்தாலும், உங்களுக்கு ஒரு மகள் இருந்தாலும் பத்து மகள்கள் இருந்தாலும் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள்.
Lord, all my children must prophesy.
ஆண்டவர் என்னுடைய எல்லா பிள்ளைகளும் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும்.
They must ne- they may never stand in a pulpit because that is not their calling.
அவருடைய அழைப்பு அது அல்லாதபடினாலே அவர்கள் ஒருவேளை மேடையில நிற்காமல் இருக்கலாம்,
But they must live for God.
ஆனால் அவர்கள் தேவனுக்கென்று வாழ வேண்டும்.
Yeah, it's a wonderful thing when parents have got that desire for their children.
தங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஆசையை பெற்றோர் வைத்திருக்கும் பொழுது அது அற்புதமாயிருக்கிறது.
See, my father had a desire for me like that.
என்னுடைய அப்பாவுக்கு என்னை பற்றி அப்படி ஒரு ஆசை இருந்தது.
When I was two months old,
நான் பிறந்து எனக்கு ரெண்டு மாதமாகிறது.
December nineteen thirty-nine,
December மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருஷம்.
my father was working in Coimbatore,
என்னுடைய அப்பா அப்பொழுது கோயம்புத்தூர் பட்டணத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்.
and Brother Bakht Singh came there for some meetings.
அங்கே கூட்டம் நடத்தும்படியாக சகோதரர் பக்சிங் வந்திருந்தார்.
So my father went and called Brother Bakht Singh to my home
அவே என்னுடைய அப்பா போய் பக்சிங்கை என்னுடைய வீட்டிற்கு வர சொல்லி அழைத்தார்.
and said, please pray for my newborn baby.
இந்த புதிதாய் பிறந்த இந்த ரெண்டு மாத குழந்தைக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டார்.
So Brother Bakht Singh took me up in his arms
ஆகவே பக்சிங் தன்னுடைய கையிலே என்னை தூக்கினார்.
and laid his hands on my head and prayed, Lord, let this baby grow up to be a servant of God.
தன்னுடைய கரத்தை என்னுடைய தலையிலே வைத்தார், ஜெபித்தார். ஆண்டவரே, இந்த குழ-, குழந்தை வளர்ந்து தேவனுடைய ஊழியக்காரனாய் மாறட்டும் என்று ஜெபித்தார்.
Who asked him to pray?
அப்படி ஜெபிக்க சொன்னது யார்?
My father.
எங்க அப்பா.
It's a wonderful thing when you are, when you as a parent want your children to grow up to serve God.
உங்களுடைய பிள்ளைகள் வளர்ந்து தேவனுக்கு ஊழியக்காரராய் மாற வேண்டும் என்கிற என்று நீங்கள் வைத்திருக்கிற விருப்பம் நல்ல விருப்பம்.
And then when I was fifteen years old,
பிறகு எனக்கு பதினைந்து வயதானது.
my father sent me to the military academy to join the Navy.
என்னுடைய அப்பா நான் கப்பற்படையிலே சேரும்படியாக மிலிட்டரி அகாடமி என்று சொல்லக்கூடியதான இராணுவ பட்டாள கல்லூரிக்கு என்னை அனுப்பினார்.
And he said, I want you to work hard and become the admiral of the Navy.
நீ இப்பொழுது கடினமாக உழைத்து கப்பற்படையிலே பெரிய அதிகாரியாக அட்மிரல் என்ற உயர்ந்த பதவியை வகிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னார்.
So I also wanted to be that.
நானும் அப்படியே மாற வேண்டும் என்று விரும்பினேன்.
But then um, about five years later, I got converted.
ஆனால் அதற்கு பிறகு ஐந்து வருடங்கள் கழித்து நான் மனம் திரும்பினேன்.
When I was nineteen years old, Jesus came into my heart
பத்தொன்பது வயதாக இருக்கும்போது இயேசு என் உள்ளத்திலே வந்தார்.
and changed my life.
என்னுடைய வாழ்க்கையை மாற்றிவிட்டார்.
And after another five years, when I was twenty-four years old,
இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்து இருபத்தி நான்கு வயதாக இருக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார்,
the Lord said, leave your job.
உன்னுடைய வேலையை விட்டுவிடு,
Forget about admiral and all that.
நீ அட்மிரல் என்ற பெரிய அதிகாரியெல்லாம் மறந்துவிடு,
You serve me.
என்னை எனக்கு ஊழியம் செய்,
That is better than all this earthly honor.
இந்த பூமிக்குரிய கணங்கள் எல்லாவற்றை காட்டிலும் இது மேன்மையானது என்று சொன்னார்.
So I never asked my father.
என்னுடைய அப்பாவை நான் கேட்கவே இல்லை.
I wrote my resignation letter and gave it.
என்னுடைய அப்பாவை கேட்காமலேயே நான் என்னுடைய வேலையை ராஜினாமா கடிதத்தை எழுதி கொடுத்து விட்டேன்.
And then I wrote to my father,
அதற்கு பிறகு எனக்கு அப்பாவுக்கு எழுதினேன்.
my dear father, I have resigned from the Navy.
என்னுடைய அருமையான அப்பா, அன்பான அப்பாவுக்கு என் கப்பற்படை வேலையை நான் ராஜினாமா செய்து விட்டேன்.
I'm going to serve the Lord.
நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய போகிறேன்.
You know what he said?
என் அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
He said, I'm very happy.
நான் சந்தோஷமா இருக்கிறேன்.
That's much better.
எவ்வளவு மேன்மையானது இது.
He was really happy. I was surprised.
நான் ஆச்சரியப்பட்டேன். என் அப்பா உண்மையாலுமே நான் வேலையை ராஜினாமா செய்த பொழுது சந்தோஷமானார்.
What I want to say is,
என்ன சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றால்,
will you be happy if your child wants to serve God?
உங்களுடைய மகனோ மகளோ தேவனுக்கு ஊழியம் செய்ய ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுது நீங்கள் சந்தோஷமுள்ளவர்களாக இருப்பீர்களா?
My father never knew all these wonderful truths that you are hearing from me.
இப்பொழுது என்னிடத்திலிருந்து நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த அற்புதமான சத்தியங்கள் எல்லாம் என்னுடைய அப்பாவுக்கு தெரியாது.
He was a believer, but he was a sincere man, but he never had light on all these wonderful new covenant truths.
எங்க அப்பா ஒரு விசுவாசியாக இருந்தார். அவர் ஒரு உண்மையுள்ள ஒரு மனிதனாக இருந்தார். ஆனால் இந்த புது உடன்படிக்கையினுடைய சத்தியங்களை குறித்த வெளிச்சமெல்லாம் அவருக்கு கிடைக்கவில்லை.
But, but with his little understanding, he knew that to serve God is the best thing in the world.
அவருக்கு இருந்த குறைந்த அறிவிலே உலகத்திலே மேன்மையான காரியம் தேவனுக்கு ஊழியம் செய்வது என்பதை அறிந்திருந்தார்.
What I want to say is this.
நான் என்ன சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றால்,
If you have a son or a daughter,
உங்களுக்கு ஒரு மகனோ மகளோ இருந்தால்,
say, Lord, I want to bring up that child to live for you.
ஆண்டவரே அந்த பிள்ளை உமக்காக வாழ வேண்டும் என்கிற ரீதியிலே வளர்க்கப் போகிறேன்.
They may not be full-time workers.
அவர்கள் முழு நேர ஊழியராக இல்லாமல் இருக்கலாம்.
Only one out of hundred or one out of five hundred God calls to serve him full-time.
நூறிலே ஒருவரோ அல்லது ஐநூறு பேரிலே ஒருவரோ தான் தேவன் முழு நேர ஊழியத்திற்கு அழைக்கிறார்.
But many people like the Apostle Paul, they work and they serve the Lord.
அப்போஸ்தலன் பவுலை போல இருந்த மக்களும் கூட தாங்களாகவே வேலை செய்து பிழைப்பை நடத்தி தேவனுக்கு ஊழியம் செய்தார்கள்.
And I believe in India today, it is much better to work and earn your living and serve the Lord. That is the best way.
in-, இன்றைக்கு இந்தியாவிலே சிறந்த விதம் என்று நான் நம்புகிறது என்னவென்றால், வேலை செய்து கொண்டே தேவனுக்கு ஊழியம் செய்வதுதான்.
That is how all our workers are working.
இப்படித்தான் எங்களுடைய ஊழியர்கள் எல்லாம் வேலை செய்கிறார்கள்.
And I believe that is the best way.
அது சிறந்த விதம் என்று நான் எண்ணுகிறேன்.
That is how I myself have been working for the last more than thirty years now.
இப்படித்தான் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேம்பாக மேலாக நான் ஊழியம் செய்து வருகிறேன்.
I earn my own living and I serve the Lord.
நான் என்னுடைய ப-, என்னுடைய பணத்தை சம்பாதித்து நான் தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன்.
So, by all means, teach your sons and daughters some profession they can earn their own living.
ஆகவே உன்னுடைய பிள்ளைகள் அவர்கள் தாங்களாகவே சம்பாதிப்பதற்காக ஒரு தொழிலை கற்றுக் கொடுங்கள்.
But, but don't teach them your job must not be the main thing.
ஆனால் அதே சமயத்திலே உன்னுடைய வேலைதான் முக்கியமானது என்று கற்றுக் கொடுக்க வேண்டாம்.
You know, if you ask Paul, what are you doing?
பவுலை பார்த்து, பவுலே நீர் என்ன செய்கிறீர் என்று கேட்டால், நீங்கள் ஒருவேளை பவுலை சந்திக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
Supposing you met Paul. Ah, hello, what's your name?
அஹ், நீங்கள் ஒருவர் பார்க்கல, ஹலோ உங்களுடைய பேர் என்ன என்று கேட்கிறீர்கள்.
Paul.
நான் பவுல் என்று சொல்கிறேன்.
Paul, what are you doing?
நீர் என்ன செய்கிறீர் என்று கேட்டால், நான் ஒரு அப்போஸ்தலன் என்று சொல்வார்.
I'm an apostle. Apostle, I thought you were a tent maker. Somebody said you're a tent maker.
யாரோ நீங்கள் கூடார தொழில் செய்கிறவர் என்று சொன்னார்களே.
Ah, <laughs> tent maker, that is only to earn my living.
இல்ல இல்ல, அது என்னுடைய வயிற்று பிழைப்புக்காக தான்.
Do you have that attitude?
உங்களுக்கு அந்த மனப்பான்மை இருக்கிறதா?
What are you doing?
நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
I'm serving God.
நான் தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன்.
Oh, I thought you were teaching in one school.
அப்படியா, நீங்கள் ஏதோ பள்ளியில ஆசிரியராக வேலை செய்கிறீர்கள் என்றல்லவா கேள்விப்பட்டேன்.
That is only to earn my living.
அது என்னுடைய ஜீவனத்துக்காகத்தான். அது நீர் ஒரு பொறியாளர் என்று எண்ணினேன்.
I thought you were an engineer. Ah, that is just to earn my living.
இல்ல, அது என்னுடைய ஜீவனத்துக்காக தான்.
I am a servant of God.
நான் தேவனுடைய ஊழியக்காரன்.
Somebody supports you?
யாராவது உங்களை பணத்தை கொடுத்து தாங்குகிறார்களா?
Yeah, the school gives me monthly salary for <laughs> teaching.
ஆம், இந்த பள்ளி, அஹ், அவர்கள் எனக்கு சம்பளம் கொடுக்கிறார்கள் மாதந்தோறும் கற்றுக் கொடுப்பதற்கு.
I, I work in the company, the company pays me every month.
நான் இந்த கம்பெனியில வேலை செய்கிறேன், இந்த கம்பெனி எனக்கு மாதந்தோறும் சம்பளம் கொடுக்கிறார்கள்.
But that is, that is only eight hours.
அது எட்டு மணி நேரம் மட்டுமே அந்த ஊழியம் வேலை.
I'm, I'm a servant of God.
நான் தேவனுடைய ஊழியக்காரன்.
Train your sons and daughters to be servants of God.
உங்களுடைய மகன்களையும் மகன்களையும் தேவனுக்கு ஊழியக்காரராக இருக்கும்படியாய் பயிற்சி கொடுங்கள்.
Tamil Nadu needs many such people.
தமிழ்நாட்டுக்கு இப்படிப்பட்ட அநேக மக்கள் தேவை.
Even the sisters.
சகோதரிகள் கூட
You know, the way you bring up your children.
நீங்கள் பிள்ளைகளை வளர்க்கிற விதம்
That itself you can prophesy to other mothers how to bring up children.
அதுவே மற்ற மக்க-, மற்ற ம-, தாய்மார்களுக்கு நீங்கள் தீர்க்கதரிசனமாக சொல்லக்கூடிய ஒரு பணியாகும்.
There is a great need.
ஒரு பெரிய தேவை இங்கே இருக்கிறது.
So be like Philip, who brought up his daughters to serve the Lord.
ஆகவே பிலிப்பை போல இருந்து விடுங்கள். தன்னுடைய குமாரத்திகள் தேவனுக்கு ஊழியம் செய்யும்படியாக வளர்த்தாரே பிலிப்பு, அவரை போல இருந்து விடுங்கள்.
Like Eunice, who brought up his, her, her son to serve the Lord.
ஐனிக்கேயாளை போல தன்னுடைய மகனை தேவனுக்கு ஊழியம் செய்யும்படியாக வளர்த்தார்களே அந்த ஐனிக்கேயாளை போல இருந்து விடுங்கள்.
I don't think Philip's daughters were full-time workers.
பிலிப்பினுடைய குமாரத்திகள் முழு நேர ஊழியர்கள் என்று நான் நம்பவில்லை, எண்ணவில்லை.
And later on, later on, they may have got married to somebody.
அதற்கு பிறகு அவர்கள் யார் யா-, யா-, யாரையாவது திருமணம் செய்திருந்திருப்பார்கள்.
But they were prophesying.
ஆனாலும் அவர்கள் தீர்க்கதரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
In they were just eighteen, nineteen years old and they were prophesying.
பதினெட்டு பத்தொன்பது வயதாக இருக்கும் பொழுதே தீர்க்கதரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
That's wonderful. And you have a home where everybody, father and children, are all serving the Lord.
அற்புதமானது. அப்பா மகன் எல்லாருமே தேவனுக்கு ஊழியம் செய்கிற ஒரு குடும்பம் உங்களுக்கு இருக்கிறதா?
They come together, they pray whenever they have a difficulty.
எப்பொழுதெல்லாம் கஷ்டம் வருகிறதோ அவர்கள் கூடி வந்து ஜெபிக்கிறார்கள்.
Philip was not a rich man, he was an evangelist.
பிலிப்பு ஒரு பெரிய பணக்காரர் அல்ல, அவர் ஒரு சுவிசேஷகர்.
He had four daughters. They did not grow with all these worldly stylish things and all that.
அவர்களுக்கு நான்கு குமாரத்திகள் இருந்தார்கள். அவர்கள் இந்த உலக பிரகாரமான வேஷத்திலே அவர்கள் ஆடை அணிந்து வள-, வளரவில்லை.
But he brought them up to fear God.
தேவ பயத்திலே அவர்களை வளர்த்தார்கள்.
What an example we have in the Bible.
வேதத்திலே நமக்கு எப்படிப்பட்ட நல்ல ஒரு மாதிரி இருக்கிறது பாருங்கள்.
Let's take that challenge.
நாம் இந்த சவாலை எடுத்துக்கொள்வோம்.
We are going to make our home a home of peace.
நம்முடைய குடும்பத்தை சமாதான குடும்பமாய் மாற்றப் போகிறோம்.
And we are going to give faith to our children
நம்முடைய பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை ஊட்டப் போகிறோம்.
that God can solve every problem.
தேவனால் எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும்.
And we are going to encourage our children to share what they have learned of God with others of their friends.
தேவனை பற்றி கற்றுக்கொண்ட காரியங்களை தங்களுடைய நண்பர்களிடத்திலே சொல்லுவதற்கு நாம் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும்.
And boys and girls can both prophesy in the new covenant.
பையன்களும் பெண்களும் இரண்டு இருவருமே புதிய உடன்படிக்கையின் காலத்திலே தீர்க்க தரிசனம் சொல்லலாம்.
So we will teach our children to be filled with the Holy Spirit.
ஆகவே நம்முடைய பிள்ளைகள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க வேண்டும்.
And we will teach our children to covet to prophesy.
தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுமுடியாய் நம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும்.
Even our girls.
நம்முடைய பெண் பெண்களும் கூட, பிள்ளைகளும் கூட.
Because Acts, Acts two seventeen says even the daughters will prophesy.
அப்போஸ்தலர் ரெண்டு பதினேழிலே குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் என்று சொல்லுகிறது.
See, unfortunately in India, we don't encourage our daughters to seek for that gift.
துரதிருஷ்டவசமாக இந்திய தேசத்திலே நம்முடைய குமாரத்தி பிள்ளை, பிள்ளை பெண் பிள்ளைகள் தீர்க்கதரிசனம் சொல்ல நாம் உற்சாகப்படுத்துவதில்லை.
Because we think prophecy means you must stand in a pulpit.
நாம் தீர்க்கதரிசனம் சொல்லுவது என்று சொன்னால் மேடையில் நின்றுதான் சொல்ல வேண்டும் என்று நம்புகிறோம்.
No. You can prophesy to one sister in your home.
உங்களுடைய குடும்பத்திலே ஒரு சகோதரிக்கு நீங்கள் தீர்க்கதரிசனம் சொல்லலாம்.
You can prophesy to one girl in your college.
உங்களுடைய கல்லூரியிலே இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைக்கு நீங்கள் தீர்க்கதரிசனம் சொல்லலாம்.
Everybody must covet to prophesy.
ஒவ்வொருவரும் தீர்க்கதரிசனம் சொல்ல நாட வேண்டும்.
So when we dedicate our children to God,
ஆகவே இப்பொழுது நம்முடைய பிள்ளைகளை நாம் தேவனுக்கென்று பிரதிஷ்டை செய்யும் பொழுது,
remember Simon Peter was dedicated, Judas Iscariot was dedicated.
சீமோன் பேதுரு பிரதிஷ்டை செ-, ப-, குழந்தையா இருக்கும் பொழுது பிரதிஷ்டை செய்தார்கள். யூதாஸ் காரியோத்தும் குழந்தையா இருக்கும்போது பிரதிஷ்டை செய்தார்கள்.
But they grew up in a completely different, ended up, ended up in a completely different way.
அவர்களை முடிவு பார்க்கும் பொழுது முற்றிலும் வித்தியாசமான ஒரு முடிவாய் முடிந்தது.
Train up a child in the way he should go.
பிள்ளையாண்டான் அவனை பிள்ளையாண்டவனை நடத்த வேண்டிய வழியில் அவனை நடத்து,
When he's old, he will not depart from it.
முதிர் வயதிலும் அவன் அதை விடாதிருப்பான்.
What are you going to train your children for?
உங்களுடைய பிள்ளைகள் எதற்காக பயிற்சி கொடுக்க போகிறீர்கள்?
By all means, send them to college. Let them get a good job.
எ-, எல்லா தாராளமாக உங்களுடைய பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பி நல்ல படிப்பை கொடுங்கள், நல்ல வேலையை பெற்றுக்கொள்ளட்டும்.
But along with that, tell them to share the word of God with everybody.
அதோடு கூட தங்களுடைய நண்பர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள முடியாது செய்யுங்கள்.
That is the most important thing.
அதுதான் மிக முக்கியமான காரியம்.
So now we will pray.
ஆகவே நாம் இப்பொழுது இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம்.
Let's just bow our heads for a moment first.
முதலாவதாக நம்முடைய தலைகளை வணங்கி நாம் முதலாவதாக நாம் ஜெபிப்போம்.
And parents,
பெற்றோர்களே,
where you have failed,
நீங்கள் எங்கே தவறி இருக்கிறீர்கள்?
repent.
மனம் திரும்புங்கள்.
Say, Lord,
ஆண்டவரே என்று சொல்லுங்கள், என்னை மன்னியும் ஆண்டவரே.
forgive me where I have not put the things of God first for my children.
ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளிடத்திலே தேவனுக்கான காரியங்களை முதலாவது வைக்கவில்லை.
I've just been happy with their worldly advantages.
ஆண்டவரே, உலக பிரகாரமான சாதகமான காரியங்களிலேயே நான் சந்தோஷமாக இருந்து விட்டேன்.
Please help me to guide them aright, at least from now onwards.
இப்பொழுது இருந்தாவது ஆண்டவரே, நான் அவர்களை சரியான விதத்திலே வழிநடத்த எனக்கு உதவி செய்யும்.
To live for God, to witness for Christ, to share their experience and their life with others.
ஆண்டவரே, தேவனுக்கென்று வாழ, கிறிஸ்துவுக்கென்று சாட்சி பகர, ஆண்டவரே அவர்கள் தங்களுடைய அனுபவங்களை மற்ற கிறிஸ்துவோடு கூட உள்ள அனுபவங்களை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள,
Help me to bring up all my children to be disciples of Jesus.
என்னுடைய எல்லா பிள்ளைகளையும் இயேசுவுக்கு சீஷர்களாய் நான் வளர்க்க வேண்டுமே ஆண்டவரே.
Thank you, Father.
நன்றி பிதாவே,
In Jesus' name.
இயேசு நாமத்தில் பிதாவே.
Amen.